ஒரு முக்கிய அறிவிப்பு. கடந்த சில நாட்களாக நமது வேதாகம தியான வார்த்தைகள் ஆங்கிலத்தில் வருவதாக அநேகர் கூறி வருகிறீர்கள். அது இப்பொழுது யூடியூபில் வந்துள்ள ஒரு புதிய அப்டேட். அதை சரி செய்வதற்கு உங்கள் மொபைலில் நமது ஆடியோ மெசேஜ் ஸ்கிரீனை முதல் படியாக லேசாக தொடவும். தொட்டவுடன் வலது பக்கத்தில் மேற்பகுதியில் ஸ்டார் அல்லது பூ வடிவில் ஒரு சிம்பல் வரும். அதை கிளிக் செய்தவுடன் கீழே ஆடியோ ட்ராக் என்று வரும். அதை கிளிக் செய்து கீழ்வரும் பல மொழிகளில் தமிழ் ஒரிஜினல் என்பதை கிளிக் செய்தால் தேவ செய்தியை தமிழில் கேட்டு மகிழலாம். தங்கள் மேலான ஆர்வத்திற்கும் ஒத்துழைப்பிற்கும் நன்றி. May God bless you. இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. 94ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம். சார்லஸ் என்பவர் மிஷனரியாக தன் மனைவியோடு இந்தியாவிற்கு வந்தார். இந்தியாவில் அவர் தேவனுக்காக முழு மூச்சோடு ஊழியம் செய்தார். திடீரென்று ஏற்பட்ட உடல் நலக்குறைவால் மரண தருவாய்க்கு உள்ளானார். அவருடைய மனைவி மிகுந்த கண்ணீரோடு கணவனுடைய கட்டிலில் அமர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாய் நித்தியத்திற்குள் கடந்து சென்று கொண்டிருந்த அவரை பார்த்து கொண்டே இருந்தார்கள். அவர் எவ்வளவு ஒரு பெரிய விசுவாச வீரனாக இந்தியாவிற்கு வந்தார். இரவும் பகலும் எவ்வளவாய் அலைந்து ஊழியம் செய்தார். அதுவரையிலும் பிரகாசித்துக் கொண்டிருந்த விளக்கு இப்பொழுது அணைய போகிறதே என்று வருத்தத்துடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். அவருடைய கடைசி மூச்சு நின்றது. ராஜாதி ராஜாவின் சமூகத்திற்கு போயிருக்கிறார் என்று எதிரில் அமர்ந்திருந்த விசுவாசி மெதுவாய் கூறினார். அந்த வார்த்தைகள் மின்சாரம் போல அவரது மனைவியின் உள்ளத்தில் பாய்ந்து அவர்களை ஆறுதல் படுத்திற்று. தனது கணவன் இங்கே கண்மூடி ராஜாதி ராஜாவின் சமூகத்தில் கண்ணை திறந்திருக்கிறார் என்று சந்தோஷப்பட்டார். ஆம், என கருமையானவர்களே, கர்த்தரே ஆறுதல் செய்கிறவர். தம் அன்பின் கரத்தால் கண்ணீரை துடைக்கிறவர். துயரத்தில் நீங்கள் மூழ்கும்படி ஒரு போதும் அவர் விட்டுவிடுகிறதில்லை. லீலி புஷ்பங்களின் மத்தியில் மேய்கிற அவர் சில வேளைகளில் லீலி புஷ்பங்களை தமக்கென்று கொய்து கொள்ளுகிறார். அது உங்களுக்கு வேதனை அல்ல, ஏனெனில் லீலி புஷ்பம் மேன்மையான இடத்திற்கே சென்றிருக்கிறது. அதே நேரத்தில் அவரது ஆறுதலின் கரம் உங்களை தேற்றி அரவணைத்துக் கொள்ளுகிறது.
அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வாறு கூறுகிறார், தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று. அவர் உங்களை ஆறுதல் படுத்துவதுடன் நீங்கள் மற்றவர்களை ஆறுதல் படுத்தும்படி உங்களை தகுதிப்படுத்தவும் செய்கிறார். அதிகமாக உபத்திரவத்தின் பாதைகளிலே வழிநடந்து வந்த அநேக பக்தர்களுடைய ஆலோசனைகள் இதுதான். பாடுகளின் பாதைகளிலே நடந்து வரும் மற்ற விசுவாசிகளை அவர்களுடைய வாழ்க்கை அதிகமாக தேற்றக்கூடியதாக இருக்கும். யோபு பக்தன் சொல்லுகிறார், அவர் தம்முடைய மகா வல்லமையின்படியே என்னோடே வழக்காடுவாரோ, அவர் அப்படி செய்யாமல் என்மேல் தயை வைப்பார் என்று. ஆம் பிரியமானவர்களே, தாங்க முடியாத வேதனைகள் உங்கள் வாழ்க்கையை சூழ்ந்து கொள்ளும் போது ஆறுதல் பெற மனிதர்களிடம் ஓடாதேயுங்கள். உங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதமாகிய இயேசுவையே நோக்கி பாருங்கள். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். துயர நேரங்களில்தான் இயேசு கிறிஸ்துவின் இனிமையான அன்பின் பிரசன்னத்தை அதிகமாக உணர முடியும். அவர் ஆறுதலின் தேவன் அல்லவா? அவர் தன் பொற்கரத்தால் உங்கள் கண்ணீர் யாவையும் துடைப்பார். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, பல்வேறு விதமான கர்த்தாவே இழப்புகளின் பாதையிலே, கண்ணீரின் பாதையிலே கடந்து சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா. தாங்க முடியாத இழப்பினால் ஆண்டவரே கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவன் நீரே கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா ஆறுதல் கொடுப்பீராக ராஜா. இந்த நாள் பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம் என்று சொல்லி வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா அவர்களுடைய விசாரங்களிலே கர்த்தாவே உம்முடைய ஆறுதல்கள் அவருடைய ஆத்துமாவை தேற்றட்டும் தகப்பனே, ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.